வாங்கியிருக்கான்.
யார் வந்திருக்கா?
பேச மாட்டேன்.
வாங்க, வணக்கம், welcome. நல்லா இருக்கீங்களா?
நான் அஞ்சாவது படிக்கிறேன்.
நம்ம எங்க போனாலும் புயல் வருதுப்பா.
மக்கி நாலாவது.
சென்னைங்க, சென்னையில இருந்தாலும் புயல், கிராமத்துல இருந்தாலும் புயல்.
நாலாவதாடா?
இதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு. இங்கெல்லாம் சும்மா இந்த தரை கட்டியிருக்காங்க. ஓடு பழைய கால வீடு தான், ஓட்டு வீடு தான். இந்த வீட்டுக்கு இருக்கும் நாற்பது வயசு ஆக போகுது இந்த வீட்டுக்கு.
ஏ பண்றா துப்பாக்கி.
யாருக்கா கமெண்ட்ஸே காணோம். சைலண்ட் லைன் நினச்சிட்டிங்களா? ஹாய் மகி அண்ணா, வாங்க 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 மகி அண்ணா. டேய் இங்கிட்டு வாங்கடா, காத்தடிக்குது ஒயருது. டேய் சோபா, சோபா சிஸ்டர் மாலை வணக்கம். வணக்கம் வணக்கம் மகி அண்ணா, நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வாருங்கள். உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு. Welcome அண்ணா. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? நான் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா ஊரில் இருக்கேன். நான் திருச்சியில் இருக்கேன், கிராமத்தில் இருக்கேன்.
மக்கி லீவ்ல அந்த ஜெயில கொண்டு போறாங்க. ஜெயிலுக்கு கொண்டு போங்கடா.
செடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கு. கோய் உள்ள போங்கடா, பயமா இருக்கு. எங்க போனாலும் காத்துப்பா.
மண்டையில
நல்லா இருக்கேன் சிஸ்டர், நீங்க நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் அண்ணா, நல்லா இருக்கேன். சோபாமா என்ன
இல்ல பாப்பா மண்டையில வயறு உழுவ போது மொட்டை மண்டை அப்படியே எரிய போது காத்து மாதிரி.
இப்படிதான் சொல்லுவாங்களா?
இடி அடிக்குது.
ஏய் உள்ள போ,
ஓடு ஓடு ஓடு.
உள்ள போங்க, கரண்ட் இல்ல வேற. உள்ள போ. சொல்லிவிட வெள்ளி நிலவே சொல்லுகின்ற செய்திகளையே உறவுகள் கசைந்திடுமா. ஆஹா, செம்ம செம்ம, அருமை அருமை. இதுதான் எங்க வீடு. லைவ்ல இருக்கீங்க ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
பிரசாத் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு இங்க வந்து பாருங்க விளையாடுறான். அவனுக்கு வேற ஹாப்பி. இங்கேயும் பாருங்க, நம்மள எங்க போனாலும் புயல் விட மாட்டேங்குது. எப்படி பார்த்தீங்களா காத்தடிக்குதுன்னு. பயங்கரமா மழை வரப்போகுது.